அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணுறோம். அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க கேட்குற கேள்வி சரியாக இருந்தால் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லோரும் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும், நம்ம அது வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அடுத்த கால்ஃபர் வருமா சார், வர வாய்ப்பு இருக்கா, அப்படி வாய்ப்பு வந்தால் எவ்வளோ போஸ்ட்டு கேட்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. முதல் நமக்கு இந்த இந்த இது முடிஞ்சால் தான் அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமே இன்னும் ஒரு நடக்குமா, முடிக்குமா, முடியாதா அப்படின்னு ஒரு இதாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் தெளிவாக, எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க, அதுக்கு அது அதுக்கு என்னென்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ அடுத்த கட்ட அறிவிப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது அஃபீஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போ அடுத்த அப்டேட்டு இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக அடுத்த வேலைவாய்ப்பு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அது எப்போ வரும்னா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து முடித்த முடித்த உடனேவும் அடுத்த கால்ஃபருக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். அப்போ மொத்தம் எவ்வளோ போஸ்ட்டு இதில் ஃபில்லப் பண்ண, இது வரைக்கும் எவ்வளோ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, பின்ன பண்ண ஃபில்லப் பண்ண போகிறாங்க, அடுத்த எக்ஸாமில் எவ்வளோ போஸ்ட்டு வரும் அப்படின்னா, அடுத்த எக்ஸாமில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? இது நான் சொல்கிற எல்லாமே அஃபீஷியலான ப்ரூஃபோடது. கவர்மெண்ட் சொன்னது தான் நான் சொல்கிறேன், நானாக சொல்லலை, புரிஞ்சுங்களா? கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சோ நம்ம அதைத்தான் இங்கே வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அப்போ இது வரைக்கும் நம்ம வந்து இது வரைக்கும் இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக ஃபில்லப் பண்ண போஸ்ட் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா, ஃபில்லப் பண்ண போகிற போஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த இப்போ இருந்தாங்க இல்லையா இந்த எக்ஸாமு, அது கால்ஃபர் பண்ணும்போது போன வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி. அப்போ எத்தனை போஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு தான் அவங்க கால்ஃபர் பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஏழு நாள் கழித்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி போன வருஷம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டை ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு போஸ்ட்டாக அதிகமாக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டாக என்ன பண்ணாங்க, அதிகமாக்குனாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ கால்ஃபர் பண்ணும்போது இருந்த வேக்கன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, அப்புறம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு போஸ்ட்டாக அதிகமாக்குறாங்க.
அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டாக அதிகமாக்கிடுறாங்க. ஸோ பிப்ரவரிக்கு பிறகு எந்த அப்டேட்டுமே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க, அவங்க திரும்ப அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ நான்கு முறை என்ன பண்ணுறாங்க, இந்த போஸ்ட்டை அதிகமாக அதிகமாக்கி ஃபைனலாக அவங்க ஸ்டாப் பண்ணது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பணியிடங்களை நாங்கள் வந்து எம்இடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக தேர்வு வச்சு நாங்கள் எடுத்துட்டோம் எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் மூவாயிரத்துக்கு மேலே உள்ள கால்ஃபர் வெளிவரும் அப்படின்னு கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பில் நம்ம அறிவிப்பில் அவங்க அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பணியிடங்களை நாங்கள் வந்து எழுத்து தேர்வு நேர்முக தேர்வு மூலமாக நிரப்ப போகிறோம். அதுக்கு பிறகு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை கொண்ட ஒரு வேலைவாய்ப்புக்கான தேர்வு வெளியாகும் அப்படின்னு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்பில் இருக்குது. நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த மேட்ரை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் செவன்டீன்த் அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த அந்த அறிவிப்பு இருக்குது இல்லையா, அந்த அறிவிப்பை நம்ம டிஸ்பிளே பண்ணி வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த அறிவிப்பில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் மூவாயிரம் பேருக்கு கண்டிப்பாக மூவாயிரம் பேருக்கான அறிவிப்பு வர அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க அவங்க. அதில் தெளிவாக போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பணியிடங்களை நேர்முக தேர்வு மூலமாகவும் எழுத்துத் தேர்வு மூலமாகவும் நாங்கள் இப்போ நிரப்பக்கூடிய அறி நிரப்பக்கூடிய பணிகள் போய்கிட்டு இருக்குது. இதற்கு பிறகு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை கொண்ட வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து உண்மையா அப்படின்னா சொன்ன மாதிரி அதான் நம்ம டேட் சொல்கிறோம். கடந்த ஆண்டு பத்தாம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி தமிழக அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. அந்த பிடிஎஃப்பை நம்ம வந்து பதினேழாம் தேதி நம்ம என்ன பண்ணிடுவோம், வீடியோவை நம்ம வந்து காட்டி வெளியிட்டிருக்கோம். வேணும்னா அந்த லிங்க் கூட நான் வந்து உங்களுக்கு கீழே வந்து அப்லோடு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால் அடுத்த அறிவிப்பு கண்டிப்பாக இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. உடனே சில பேர் கேட்பாங்க, இதுவே இன்னும் வரலை, இது ஒன்று நீங்கள் அடுத்தது போயிட்டீங்க அப்படின்னு. அதாவது கேள்வி யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு தான் பதில். நம்மகிட்ட கேள்வி கேட்டவங்க யார்? அடுத்த அறிவிப்பு இருக்கான்னு கேள்வி கேட்டவங்க தான் அந்த பதில்.
இது இதுவே இன்னும் வரலை அப்படின்னு கே யார் கேட்குறாங்களோ அவங்க அவங்களுக்கான பதில் பதில் கிடையாது. அதனால் நீங்கள் கேட்கணும் அவசியம் கிடையாது. புரிஞ்சுங்களா? நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, சார் அடுத்த கால்ஃபர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். எவ்வளோ போஸ்ட்டு சார் வரும்? எவ்வளோ போஸ்ட்னா மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கக்கூடிய தான் நம்ம நம்ம இப்போ அப்லோட் பண்ணுறோம். உடனே சில பார்த்துட்டு இதுவே இன்னும் ஃபில்லப் பண்ணலையா, இதுவே இன்னும் போஸ்டிங் போடலையா, இவருக்கு இவர் உடனே அடுத்தது போயிட்டார் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் நான் என்ன பண்ண முடியும், ரிப்ளை பண்ண முடியும். ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் அது நியாயமாக கேள்வியாக இருந்தால் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அவர் நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்காரு, அடுத்த போஸ்டிங் இருக்கா, கால்ஃபர் இருக்கா, இதுக்கு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோவை தவிர இந்த மாதிரி ஆளுக்கு இந்த பதிலுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமாக வேலைவாய்ப்பு வரும். ஆனால் இந்த டவுட்டு என்ன அப்படின்னா, அந்த மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை இவங்களே திரும்ப இவங்களே எக்ஸாம் வச்சு கால்ஃபர் பண்ணி கால்ஃபர் பண்ணி பண்ணுறாங்களா, இல்லை டிஎன்பிஎஸ்சிட்ட கொடுத்து பண்ணுறாங்களா தெரியல. ஏன்னா இப்போ வந்து ஒரு தேர்வு வச்சு இவங்க எம்இடபிள்யூ இருக்காங்க இல்லையா, அவங்க பட்ட பாடு பெரும்பாடாகி போச்சு. வழக்கு வழக்கு அப்புறம் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே புதுசாக இருக்குது. எக்ஸாம் வைக்கிறது ஒன்று, எக்ஸாம் வைக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துறது இவங்க, இன்டர்வியூ அப்படின்னு போட்டு இவங்க ரொம்ப நொந்து நூலாகிட்டாங்க. யார்? இந்த டிபார்ட்மெண்ட்காரங்க. அதனால் திரும்ப ஒரு மூவாயிரம் பேத்துக்கு நம்ம கால் பண்ணுற பதிலாக பேசாமல் நம்ம என்ன பண்ணுவோம், டிஎன்பிஎஸ்சிலே கொடுத்துடலாம் அப்படின்னு பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. ஸோ என்ன இன்னும் நடக்கலாம், அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா பிடிஆர் சார் வந்து அவருடைய இதிலேயே தெளிவாக போட்டிருக்காரு, அந்த அனைத்து வாரியங்கள் கழகங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட்டினுடைய கீழே ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா துறைகளிலுமே தேர்வுகளை வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு துறைகளும் அவங்களுக்கு தேவையான பணியிடங்களை அவங்களே ஃபில்லப் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கு பாதிக்கும், அவங்களுடைய அன்றாட பணிகள் பாதிக்கும். அதனால அவங்க ஃபில்லப் பண்ணாமல் டிஎன்பிஎஸ்சியில் வச்சு ஃபில்லப் பண்ணோம்னா அவங்களுடைய ஒர்க்கு பாதிக்காது அப்படின்னு தான் அவர் போட்டிருக்காரு. இப்போ எம்ஏடபிள்யூ இருக்காங்க இல்லையா, அவங்க போஸ்டிங் போட்டனால எவ்வளவோ அவங்க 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 மேலே வந்து எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு பழியை சொல்கிறாங்க, ஒரு கெட்ட பேர். அவங்களுக்கு என்னது இதை வந்து ச வந்து எப்படி கொண்டு போகிறது, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒ ஒரு ஸ்டெப் எடுத்தால் அங்கே ஆப்போசிட் பத்து ரியா பத்து ரியாக்ட் ஆகுது. இது தப்பு, அது தப்பு, இது கேஸு, அது கேஸு, இதில் ஒரு கேஸ், அதில் ஒரு கேஸு அப்படின்னு போட்டு இவங்களை போட்டு என்ன இவங்களை போட்டு படுத்தின பாடு இல்லை.
இனி நம்ம எக்ஸாம் வைக்க வேணாம்டா சாமி, நம்ம பேசாமல் டிஎன்பிஎஸ்சிலே விட்டுருவோம் அப்படின்னு விட்டாலும் அது வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்களே கன்டினியூ பண்ணுறாங்களா இல்லை டிஎன்பிஎஸ்சி வைக்கிறாங்களா அப்படின்னு. ஆனால் அடுத்த கால்ஃபர் கண்டிப்பாக வரும், அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட் இருக்கும், அதுக்கு ப்ராப்பர் நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதுதான் கடந்த ஆண்டு பத்தாம் தேதி ஜூலை மாதம் வெளியான அறிவிப்பு. அந்த அறிவிப்பில் நம்ம எடுத்து போட்ட வீடியோ வந்து ஜூலை பதினேழு, அந்த லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள், அது தெளிவாக போட்டிருக்கோம். அதில் வேறு டவுட்னாலும் என்னோட கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Thank you.